Hi, hello. சமீபத்தில் ஒரு ஜோசியம் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமீபத்தில் நான் ஒரு இடத்துக்கு ஜோசியம் பார்க்க போயிருந்தேன். இத்தனை வருஷத்தில் இவ்வளவு மோசமான ஒரு ஜோசியத்தை நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லதாக சொல்லியிருப்பாங்க, இப்போ கெட்டதாக சொன்னோன்னே உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதோ என்னவோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படின்னு கிடையாது. ஜோசியம் அப்படிங்கிறது, ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் நம்ம மனசை பொறுத்தது தான் அப்படிங்கிறத தெளிகிறதுக்கே எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. மேரேஜ் ஆனதுலேருந்து சின்ன வயசுலேருந்து ஜாதகம் அப்படிங்கிறத வந்து இந்த குறி பார்க்குறது அப்படிங்கிறத விட ஜாதகத்தை நாங்கள் அதிகமாக நம்புவோம். சமீபத்தில் தான் எல்லா நேரமுமே ஜாதகம் சரியாக தான் சொல்லியிருக்காங்க இத்தனை ஆண்டு காலத்தில். இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஜாதகத்தை நெட்டில், அதாவது கம்ப்யூட்டரில் நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து சொல்கிற ஜாதகங்கள் இவ்வளவு மோசமாக இருக்கும் அப்படிங்கிறது சத்தியமாக தெரியலை. ரெண்டு மூணு இடத்துல நம்ம ஜாதகம் இவ்வளோ வருஷமாக இத்தனையோ ஜோசியக்காரவங்கள்ட்ட நம்ம ஜோசியம் பார்த்துருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி திடீர்னு நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை கம்ப்யூட்டரில் அடிச்சுட்டு இதுதான் ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்களேன். இதை இதை எப்படி நம்புறதுன்னு தெரியல. நம்மளோட ராசி, நட்சத்திரம் எல்லாமே அதிகபட்சம் பேருக்கு அது மாதிரி தான் இருக்குது. நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஒரு ஜாதகம் சொன்னாங்கன்னா, ஒரு ராசி நட்சத்திரம் சொல்லியிருந்தாங்கன்னா கம்ப்யூட்டரில் போடும்போது அது வேறு ராசி நட்சத்திரமாக தான் இருக்குது. அந்த ஜோசியக்காரர் எடுத்தோடனே ஒருவேளை அவர் சொன்ன நிலைமைக்கு பார்த்தா உண்மையிலே நாங்கள் இன்றைக்கி பிச்சை எடுக்கிற நிலைமையோட மோசமாக தான் இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு ஒரே ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் சரியில்லைன்னா உங்களுக்கு நல்லா இல்லை, உங்கள் பையனுக்கு நல்லா இருக்குது, உங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்லா இருக்குது இப்படி சொல்லியிருந்தா கூட மனசு வந்து நிறைவாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு ஏதோ ஒருத்தவங்களோட ஜாதகத்தை அவர் தப்பாக கணிச்சிருக்கலாம் அப்படின்னு. இது வரைக்கும் இந்த மூணு பேர், எங்கள் மூணு பேரோட ஜாதகத்தை அடுத்தவங்க பார்த்ததை விட இவர் அவ்வளவு மோசமாக, அதாவது எப்படி இப்படி சொல்கிறாரு, ஒருவேளை இதுக்கப்புறம் நம்ம இன்னமும் தோண்டி கேட்கும்போது பரிகாரத்தில் கொண்டாந்து நிப்பாட்டுவோம், ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு ஒரு லட்சம் அப்படி கேட்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களாங்கிறது எனக்கு தெரியலை சரியா. நான் நான் வந்து திரும்பி சொல்லிட்டு வரலான்னு நினச்சேன். நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டு, நீங்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் இப்போ என்னோடய ஜாதகத்தை பார்க்கும்போது ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நட்சத்திரம், திதி, ராசி இப்படி இருக்கும்ல, ஒரு அஞ்சும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிறது ஒரு ஜாதகம். அதில் நாலு எனக்கு இருக்குது. நான் பிறந்த நாள் மட்டும்தான் வேறு நாள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறக்கல, நான் சனிக்கிழமை அன்னைக்கு பிறந்தேன். மீதி என்னோடய நட்சத்திரம், ராசி, திதி இது எல்லாமே கரெக்டாக தீர்க்க சுமங்கலிக்கான இருக்குது. அவர் ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போதே அவர் சொன்னது என்னடான்னா, நாளைக்கு சாக போகிறவங்களை என்னை கல்யாணம் பண்ணால் கூட அவன் வந்து தீர்க்க சுமங்கலியா அவன் அவன் வந்து என்றைக்கும் உயிரோடு இருப்பான், அதுதான் உங்களோட ஜாதகம் அப்படின்னாரு. இவர் ஜாதகத்தையே எடுத்தோன்னே எதில் அடித்து பார்த்தாரு, என்ன எப்படி இவர் கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்கிறாரு அப்படிங்கிறதே தெரியலை. உடனே நீங்கள் தாலியே போடக்கூடாது, நீங்கள் தாலி போட்டிங்கன்னா உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் இப்போ பொழைச்சிட்டாரு, நீங்கள் எப்படி தாலியை கழட்டி கழட்டி கோயிலில் போடுறீங்க? நான் வந்து அடிக்கடி கோயிலில் போடுவேன் தாலி கழட்டி. இப்போ நேர்த்திக்கடன் வச்சுக்குவேன், அதை வந்து கோயிலில் போட்டுட்டு திருப்பி வந்து தாலி வாங்கி கட்டிக்குவோம். தாலி வந்து புதுசாக சாமிக்கிட்ட அப்பயே வச்சுட்டு எடுத்து போட்டுக்குவோம். நான் வந்து அப்படி இன்றைக்கி ஹஸ்பண்டையும் மாற்றிட்டு இருக்காங்க உலகத்தில். இன்றைக்கி இவன் இல்லைன்னா நாளைக்கு அவன், அவன் இல்லைன்னா இன்னொருத்தன். அவர் ஒரு தாலியை கோயிலில் போட்டு அதே இடத்துல இன்னொரு மங்கல்யம் வாங்கி புதுசாக போடுறது. நீங்கள் என்ன இப்படி ஒரு தாலியை மாங்கல்யத்தை மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கீங்க, இதை போட்டு அதை போட்டு அதை போடுவீங்களா? நான் என்னமோ ஹஸ்பண்டை மாற்றின மாதிரி. இதெல்லாம் எப்படி ஒரு ஒரு ஜோசியம் பார்க்குறவங்க எப்படி இவ்வளோ மோசமாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதே வருங்காலத்தில் தெரியலை. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு புரியலை. ஆனால் அதிகபட்சம் ஜோசியம் அப்படிங்கிறது அவர் சொன்னதெல்லாம் கேட்டால் உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது எல்லாமே கம்ப்யூட்டர்லேருந்து அவங்க டவுன்லோட் பண்ணி சொல்கிறாங்க. ஏன்னா முன்ன மாதிரி ஜாதகங்களை யாரும் நோட்டை வச்சு பார்த்து சொல்கிறதில்ல. இதை கரெக்டாக மனப்பாடம் பண்ணி படிச்சிருவாங்க போல், இதுலேருந்து இப்படி அப்படி சொல்கிறாங்களோ அப்படிங்கிறது என்ன. இத்தனை வருஷ காலம் நான் பார்த்த ஜாதகத்துக்கும் இப்போ அவங்கள அவங்க பார்த்த ஜாதகத்துக்கும் ஆயிரம் மடங்கு வித்தியாசம் இருக்குது. அவர் அவர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம வாழவே மாட்டோம், பிச்சை எடுத்திருக்கணும், ஒன்றுமே இல்லாமல் போயிருப்போம், அப்படி தான் அந்த மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. அதை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது தெரில. அதிகபட்சம் ஜாதகங்களை நம்புங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏதோ பொருத்தம் பார்க்குறோம், நல்ல நேரம் பார்க்குறோம், ஒரு மனை வைக்கிறதுக்காக பார்க்குறோம், ஒரு வீடு கட்டுறதுக்காக பார்க்குறோம். நீங்கள் இருக்கிற வீடே சரியில்லை, அந்த வீட்டில் நீங்கள் வாழ முடியாது, நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டோட நீங்கள் அந்த தாலியை போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் செத்து போயிடுவீங்க, இப்படியெல்லாம் எப்படி ஜோசியம் சொல்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக கூட இருக்குது. ஒருவேளை நாளைக்கு நாம் சாகிறதாவே இருக்கட்டுமே, அதை அவங்க சொல்லாமல் கூட விட்டுறலாம், நல்லா இருக்குப்பா ஜாதகம், நீ போயிட்டு வா. ஏன்னா ரொம்ப மன உளைச்சல்களில் தான் இங்கே அதிக பேர் ஜாதகம் பார்க்கவே போகிறோம்.
அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது முதல்ல ஜாதகம் பார்க்குற அத்தனை பேருமே முதல்ல கற்றுக்கணும். நான் திரும்பி அவர்கிட்ட சொல்லிட்டு வரலான்னு நினச்சேன். எப்படி நீங்கள் இவ்வளோ மோசமாக ஒரு ஜாதகத்தில், உண்மையிலே ஜாதகத்தில் இத்தனை வருஷம் பார்த்தப்ப இல்லை, இப்போ திடீர்னு நீங்கள் சொல்லும்போது இருந்திருந்தா கூட அதை எப்படிங்க சொல்கிறீங்க, இப்படி இவ்வளோ மோசமாக ஒருத்தவங்க ஜாதகத்தை எப்படி நீங்களாக சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு வரலான்னு நினச்சேன். ஏன்னா இது எப்படி நியாய தர்மமாக கூட ஆகாது. நல்லா நினச்சி பாருங்களேன். நீங்கள் நாளைக்கு நீங்கள் வரும்போது செத்து போயிடுவீங்க. அப்புறம்தான் தெரிஞ்சிச்சு இன்னொருத்தவங்க பார்க்கும்போது உங்கள் வீட்டுக்காரர் இப்போ செத்து போயிடுவார் அப்படின்னாங்களாம். அந்த அந்த லேடியை அழுதுகிட்டே போயிருப்பாங்க போல் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி. ஏன் இப்படி இருக்காங்க அந்த ஜோசியம் பார்க்குறவங்க? நாளைக்கே கூட அவங்க இறந்து போகிறதா இருந்தால் கூட அவங்கள்ட்ட நீங்கள் இறந்து போவீங்கன்னு சொல்லாமல் தயவு செய்து கடந்து போயிடுங்க. உங்களுக்கு ஜாதகத்துக்கு அந்த அமௌண்ட்டு கரெக்டாக அவங்க வச்சுட்டு தான் நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க. அதனால் தயவு செய்து ஜாதகத்தை பார்க்குற அத்தனை பேருக்குமே ஒரு ரெக்வஸ்ட்டு, கெட்டதே நடக்க போகுது அப்படின்னா கூட யாருனாலையும் நிப்பாட்ட முடியாது. பிறக்கும்போதே இறப்பும் கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டது. அதனால யாரும் யாரையோட இறப்பையும் நிறுத்தி வச்சிட முடியாது. எந்த பரிகாரத்தாலையும் நிறுத்த முடியாது. அதுதான் நிச்சயம். இங்கே நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் ஒரு மனுஷனோட உயிர் பிறக்கிறது எப்படியோ அது மாதிரி தான் இறக்குறதும். அதை ஒரு காலும் நிறுத்தி வைக்க முடியாது. அவர்கிட்ட பார்த்துட்டு வந்த அதோடு நான் முடிவு பண்ணிட்டேன், இன்னொரு தரம் இந்த ஜாதகம் ஜோசியம் எடுத்துகிட்டே போகக்கூடாது. ஒரு முகூர்த்த கால் வைக்கிறோமா, இதில் நல்ல நேரம் எது அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். இல்லை ஒரு கல்யாணம் பண்ணுறோமா, ஒரு பொருத்தம் இந்தாங்க இது ஓரளவு பொருத்தம் பாருங்கள், இப்படி வேணால் போகலாமே தவிர சத்தியமாக ஜாதகமே எடுத்துகிட்டு போய் பார்க்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு நான் அன்னையோடு வந்துட்டேன். ஏன்னு கேட்டால் இத்தனை வருஷம் எவ்வளவோ பேர்ட்ட பார்த்த ஜாதகத்தோட இன்னைக்கு இந்த கம்ப்யூட்டரில் இவங்க அடிக்கிற ஜாதகத்தோட நம்மளோட ராசி நட்சத்திரம் எல்லாமே மாறி இருக்கு. அதுதான் இங்கே நிதர்சனம். அதுதான் அவங்க சொல்கிற எல்லாமே மாறி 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 மாறி. அதனால தயவு செய்து ஜோசியம் ஜாதகம் இதை வந்து மைண்டில் தயவு செய்து ஏற்றிக்காதீங்க. இது சின்ன ரெக்வஸ்ட். ஏன்னா எல்லாரையும் விட வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்க்கலன்னா நான்லாம் தூங்க மாட்டேன். எதுக்கெடுத்தாலும் ஜாதகம் பார்ப்பேன். பிள்ளை படித்தது வச்சது எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்ப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்க்குற ஜாதகங்கள் யாரும் படிச்சுட்டு வரல, எல்லாருமே இந்த கம்ப்யூட்டர் வச்சு தான் பார்க்குறாங்க போல். அப்போ நம்மளோட ராசி நட்சத்திரம் இத்தனை வருஷம் இருந்தால் எல்லாமே மாறி இருக்கு. அந்த இடங்கள்ல வந்து இந்து தர்மத்தில் ஒரு ஒரு தர்மம் இருக்குது. ஜோசியம் பார்க்குறவங்க, அந்த ப்ராஸ்டிடியூட் சம்பாதிக்கிறாங்க பாருங்கள், அவங்களையெல்லாம் விமர்சனம் பண்ணவே கூடாது. அது வந்து தப்பு அப்படிங்கிறது தர்மத்தை மீறின ஒரு செயல். அவங்க தப்பே பண்ணியிருந்தா கூட கடந்து வரணும். அன்னைக்கு உண்மையிலே அவர்கிட்ட சொல்லிட்டு வரலான்னு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாம் தயவு செய்து யாரையும் இப்படியெல்லாம் காயப்படுத்தாதீங்க. இத்தனை வருஷம் பார்க்காத ஒரு ஜாதகத்தை நீங்கள் படிச்சிடல உங்கள் வயசுக்கு இவ்வளோ தூரத்துக்கு எப்படி காயப்படுத்துகிறீங்க ஒருத்தவங்களை அப்படின்னு சொல்லிட்டு வரலான்னு தான் நினச்சேன். ஆனால் இந்து மத சாஸ்திரப்படி ஒரு ஜோசியம் பார்க்குறவங்கள நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுங்கிறதுனால நான் பாட்டு நான் பாட்டுக்கு எந்திரிச்சு சரிங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஜோசியம் ஜாதகம் இதெல்லாம் நம்ம மனசுக்கு தான். யாரோட இறப்பையும் யாரோட இறப்பையும் யாரோட பிறப்பையும் யாருனாலையும் நிறுத்தி வைக்க முடியாது. அதனால் தயவு செய்து நீங்கள் ஜோசியம் பார்க்கணும் அப்படிங்கும்போது இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் பார்த்துருந்து அவங்க இறந்தே போயிட்டாங்கன்னா கூட முடிஞ்ச அளவு ஜோசியம் பார்க்குறத குறைச்சிருங்க. ஏன்னா மன நிம்மதி தான் ஜோசியம் பார்க்கவே போகிறோம். அந்த மன நிம்மதியை தயவு செய்து கெடுத்துக்காதீங்க, சரியா? இது நல்லதுக்காக சொல்கிறேன். மற்றபடி ஜோசியக்காரவங்களை வந்து நான் குறை சொல்லலை. இத்தனை ஆண்டு காலம் ஜோசியம் பார்க்க தான் செஞ்சோம். இன்றைக்கி ஜோசியம் சரியில்லை அப்படிங்கிறதுனால நான் தப்பாக சொல்லலை. ஆனால் அதை காயப்படுத்தாமல் ஜோசியம் பார்க்குறவங்க சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட இது. நீங்கள் ஜோசியமே உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அடுத்தவங்கள பயமுறுத்தாமல் அடுத்தவங்கள காயப்படுத்தாமல் ஜோசியம் சொல்ல கற்றுக்குங்க. ஏன்னா அதுதான் தர்மமும் கூட. எந்த இறப்பையும் நீங்கள் ஜோசியம் பார்த்தோ நீங்கள் சொல்கிற பரிகாரத்திலேயே நிறுத்தி வைக்க முடியாது. இறப்புங்கிறதும் அப்படி தான், பிறப்புங்கிறதும் அப்படிதாங்கிறத உங்கள் ம மைண்டில் கொஞ்சம் ஏற்றிக்கிங்க. அதுதான் என்னோடது. அதிகபட்சம் என்னையெல்லாம் கேட்டால் ஜோசியம் அதோட ஜாதகத்தை போடுறது இனிமேல் பார்க்கவே கூடாதுங்கிறது முடிவுக்கே வந்துட்டேன். ஏன்னா நான் ஜோசியம் பார்க்க அந்த ஜாதகத்தை பார்க்காம இருக்கவே மாட்டேன். இப்போ கடைசியாக முடிவுக்கு வந்தது என்னென்னா, இனிமேல் முகூர்த்தக்கால் பண்ணுறோமா, கல்யாணம் பண்ணுறோமா, பொருத்தம் பார்க்குறோமா, முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம், அவ்வளோதான். அடுத்தவங்க சொல்கிறத நம்ம மைண்டில் ஏற்றிக்க வேணாம் அப்படிங்கிற அந்த மனநிலைமைக்கு நான் உண்மையிலே போயிட்டேன். ஒரு பொருள் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம மனசுக்கு சரின்னு பட்டால் அது சரின்னு படுது, அவ்வளோதான். அதுக்கு பின்னாடி வர்றது நல்லது கெட்டது எல்லாமே நம்ம தலையிலே எழுதுனது, அவ்வளோதான். அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்ப்பா. இன்னொரு விஷயத்தோட கண்டிப்பாக உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்மா.